அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம செடிகளுக்கு தினம் தினம் சத்து சேர்கிற மாதிரி உரம் எப்படி கொடுக்கணுன்றதை பார்க்கலாம். இந்த மெத்தடை நம்ம செய்கிறதுக்கு டெய்லி ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா செலவழித்தா போதும், செடிகள் நல்லா புசு புசுன்னு வளரும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருந்து கிச்சன் வேஸ்ட் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் வெங்காயத்தோல், பழத்தோல், அப்புறம் கேரட்டோட தோல் இருக்குது. செடிகளுக்கு தினம் தினமும் nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, sulphur, iron இந்த மாதிரி சத்துக்கள்லாம் தேவைப்படும். நம்ம அந்த மாதிரி சத்துக்கள் எல்லா உரத்துலையும் கிடச்சிருமான்னு சொல்ல முடியாது. சில உரங்களில் சில சத்து இருக்கும், சில சத்து இல்லாமல் இருக்கும். சில பேர் அவங்க செடிகளுக்கு NPK use பண்ணுவாங்க. அதில் நைட்ரோஜன், ஃபாஸ்பரஸ், பொட்டாசியம் இது 3 தான் இருக்கும். சில பேர் DAP use பண்ணுவாங்க, டை அம்மோனியம் ஃபாஸ்பேட். இந்த மாதிரி உரங்களில் குறிப்பிட்ட அந்த சத்துக்கள் தான் இருக்குமே தவிர்த்து எல்லாமே கலந்து இருக்காது. அதனால நம்ம வீட்டில் சமைக்கிற வேஸ்ட்லேருந்து எடுத்தோம்னா ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு சத்து கலந்த மாதிரி ஒரு வாரத்திலே எல்லா சத்தும் கிடச்சிரும் நம்ம செடிகளுக்கு. இப்போது இதில் கட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம். இதெல்லாம் அரைப்படாது. அதனால சாஃப்டாக இருக்கிறது மட்டும் எடுத்துகிட்டு பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த கிச்சன் வேஸ்ட் நான் எடுத்துருக்கிறதுல செடிகளுக்கு என்னென்னலாம் கிடைக்கும்னா, வாழைப்பழத்தோல்ல இருந்து பொட்டாசியமும் மெக்னீசியமும் கிடைக்கும். வெங்காயத்தோல்ல இருந்து பொட்டாசியமும் கால்சியமும் கிடைக்கும். கேரட் தோல்ல இருந்து கால்சியமும் அயனும் கிடைக்கும். நம்ம இப்போ நாளைக்கு வேறு காய்கறிகள்லேருந்து யூஸ் பண்ணும்போது அந்தந்த காய்கறிகளில் என்ன சத்து கிடைக்குதோ அந்தந்த சத்துலாம் செடிக்கு போய் சேர்ந்துடும். ஜென்ரலாக நம்மலாம் என்ன நினைப்போம்னா, இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸோட பீல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஆரஞ்சு பீல், லெமன் பீல், அப்படி இல்லைன்னா காரத்தன்மை இருக்கிற கார்லிக் பீலோ இல்லை இஞ்சியோட பீல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆரஞ்சு அண்ட் லெமனோட தோலில் ஃபாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் சத்துகள் இருக்குது. அதே மாதிரி ஜிஞ்சரோட தோலில் ஃபாஸ்பரஸ் சத்து இருக்குது, கார்லிக்கோட தோலில் பொட்டாசியம் சத்து இருக்குது. ஆக மொத்தம் எல்லாமே செடிகளுக்கு சத்து சேர்க்குறவையாக தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, அது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கூடவே அந்த ஜாரை கழுவுன தண்ணியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைக்கும் போதே நான் தண்ணி சேர்த்து மையாக அரைச்சிக்கிட்டேன். அதனால செடிகளுக்கு சீக்கிரமாக அந்த சத்து போய் சேர்ந்துடும். நம்ம காய்கறி தோல்களை முழுசு முழுசாக அப்படியே செடி தொட்டியில் போட்டு வைக்கும்போது அது மக்கி உரமாகி அந்த செடிக்கு சத்து போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்படி கொடுத்தா சீக்கிரமாகவே கிடச்சிரும். இப்போது என் செடிகளுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அவ்வளோ தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் அரைச்சி கொண்டு வந்ததை கலந்துக்கிட்டேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே கூகுள் பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். எதையுமே நான் என் இஷ்டத்துக்கு சொல்லலை. இதே கண்டென்ட்டை வச்சு நான் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது டெலீட் ஆகிடுச்சு. இப்போ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோன்றதுனால நான் திருப்பி இதை அப்லோட் பண்ணுறேன்.
அந்த ஜார் கழுவி எடுத்த தண்ணியும் இதிலே நான் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட கிச்சன் வேஸ்ட் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் செடிகள் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 தொட்டிக்கு தேவையான தண்ணியில் மட்டும் கலந்து விட்டு இன்றைக்கி 10 தொட்டிக்கு அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. நாளைக்கு 10 தொட்டி, நாளை மறுநாள் 10 தொட்டின்னு அப்படி சுழற்சி முறையில் ஊற்றிட்டு வாங்க. அப்போ எல்லா செடிகளுக்கும் சத்து கிடச்சிரும். இந்த மெத்தடை ஒரு ரெகுலர் ஹேபிட்டாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா கடைகளில் நிறைய காசு கொடுத்து உரம் வாங்குறதுக்கு அவசியம் இருக்காது. வாரம் ஒரு முறை இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு முறை மண்புழு உரமோ இல்லை எந்த ஃபர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே கூட யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி நாங்கள் டெரஸ் கார்டனிங் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு 100 தொட்டி கிட்ட வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் இருக்கிறது 15th ஃப்ளோரில், டெரஸ் இல்லை, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ பால்கனியில் ஒரு 4-5 தொட்டி வச்சு மெயின்டைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இப்போ தான். இப்போ இந்த செடிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே சின்ன செடிகள் தான். நான் இந்த உர தண்ணியை ரெகுலராக கொடுத்துட்டு ஒரு 1 மந்த் கழித்து என்னோடய செடிகள் எப்படி வளர்ந்துருக்குன்னு நான் கண்டிப்பாக அப்டேட் வீடியோ போடுறேன். இப்போ நாங்கள் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 4 மல்லிப்பூ செடி தொட்டி வச்சுருக்கோம். ஒன்று நார்மல் சில்லி, க்ரீன் சில்லி தொட்டி ஒன்று இருக்குது. இன்னொன்று காந்தாரி மிளகாக்கான தொட்டி இருக்குது. அது போக அழகுக்காக ஒரு மணி பிளான்ட் தொட்டியும் வச்சுருக்கோம். அதுக்கு நாங்கள் உரமோ இல்லை சத்துக்கான தண்ணியோ எதுவுமே கொடுக்கறதில்ல. ஆனால் சர சர சரன்னு அது மட்டும் வளர்ந்து போயிட்டே இருக்குது. எங்கள் வீட்டு பால்கனியில் இருக்கிற ஸ்பேஸில் இன்னும் நிறைய செடிகள் வளர்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. கூடி சீக்கிரம் நான் எல்லாமே ட்ரை பண்ணுவேன். எல்லாத்தையும் நான் வீடியோவும் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ரிவ்யூவை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய்.